ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நான் மகிழ்ச்சியாக இருக்கேன். நீங்கள் எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கணும்னு ஆசைப்படுறேன். எதிர்மறையான விமர்சனங்களை நம்ம வாழ்க்கையில் எப்படி கையாளுறது அப்படிங்கிறத தான் ஒரு கதை மூலமாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நேர்மறையான எண்ணங்கள் கொண்ட கதைகளோட வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கதை நம்பர் அஞ்சு. ஒரு ஊரில் ஒரு விவசாயி இருக்காரு. அவர் நிலத்துல எப்பவுமே அதிகமாக விளைச்சல் கிடைக்கும். அதை பார்த்த பக்கத்து நிலத்தோட விவசாயிக்கு பொறாம, எப்படி அவர் மட்டும் அதிகமாக விளைச்சல் கொடுக்கலான்னு கோபத்தில் என்ன பண்றாரு, அவர் வீட்டில் இருக்கிற குப்பையெல்லாம் எடுத்துட்டு போய் அவர் விளைச்சலை கெடுக்கிற நோக்கத்துல அவர் நிலத்துல போடுறாரு. தன்னோட நிலத்துல குப்பை கொட்டப்படுதுன்னு தெரிஞ்சும் அந்த விவசாயிக்கு கோபம் வரல, சண்டையும் போடல. அவரோட வேலையை அவர் தொடர்ந்து பார்த்துட்டே இருக்காரு. நாட்களும் போகுது, ஆனாலும் அந்த குப்பையும் சேர்ந்துக்கிட்டே இருக்கு. அந்த வருஷமும் அந்த விவசாயி தான் அதிகமா அந்த ஊர்ல விளைச்சல் கொடுக்கறாருன்னு ஒரு அறிவிப்பும் வருது. பக்கத்து நிலத்தோட விவசாயி போய் அந்த விவசாயி கிட்ட கேக்குறாரு, எப்படி உங்களால மட்டும் அதிகமா விளைச்சல் கொடுக்க முடியுதுன்னு? அப்படி நீ என்ன ஸ்பெஷலான உரம் போடுற, எங்க வாங்குற அத அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த விவசாயி சொல்றாரு, என்ன அப்படி தெரியாத மாதிரி கேக்குறீங்க? நீங்க தான் என் மேல இருக்கிற அக்கறையோட உங்க வீட்டுல இருக்கிற கழிவை ஃபுல்லா என் நிலத்துல போட்டீங்க. நான் அதை தான் உரமா பயன்படுத்தி என்னோட விளைச்சலை அதிகப்படுத்தினேன் அப்படின்னு சொல்றாரு. இந்த கதையிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, எந்த ஒரு செயல் செய்தாலும் எதிர்மறையான விமர்சனங்கள் வந்துகிட்டு தாங்க இருக்கும். அதை நம்மளால தடுக்க முடியாது. அப்படி நம்மளை நோக்கி வரக்கூடிய எதிர்மறையான விமர்சனங்களை பார்த்து பயப்படாம வருத்தப்படாம அதை நம்மளோட வெற்றிக்கு உரமா மாத்திடணும். இந்த கதை உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறேன். இன்னொரு நாள் இன்னொரு கதையோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அன்டில் சைனிங் ஆஃப், உங்கள் சகோதரி பாசிட்டிவிட்டி பத்து.